பிரதமர் மோடியை பற்றி பேசும்போது ரொம்ப ஆபாசமான வார்த்தையை சொல்லி பேசியிருக்கின்றார் அனிதா ராதாகிருஷ்ணன். நாட்டுக்கே தெரியும் அந்த வார்த்தையை பற்றி.
அனிதா ராதாகிருஷ்ணன் அப்படின்னாலே அணி தாவிய ராதாகிருஷ்ணன் தான்.
ம் ம் இல்லை, நிறைய பேருக்கு ராசி அதிமுக வந்து திமுக
அதிமுகலேருந்து வந்தவர் தானே அவர். வந்திருக்காங்க. அதிமுகலேருந்து திமுக வந்தால் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டார் ஒன்று கொடுத்து மந்திரி ஆக்கிடுவாங்க.
மந்திரி ஆக்கிடுவாங்க.
ரைட்டு. அவர் அனிதா ராதாகிருஷ்ணன் சொல்றது எனக்கு ஒன்றும் ஆச்சரியமா இல்லை.
ம்
உங்களுக்கு வேணால் ஆச்சரியமாக இருக்கலாம், பல பேருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், எனக்கு ஒன்றும் ஆச்சரியமா இல்லை.
ம்
அவர் பெரியாரின் சீடர்.
யார் சொன்னீங்க?
அனிதா ராதாகிருஷ்ணன் பெரியாரின் சீடர், திராவிட குஞ்சு.
ம் ம் ம்
திராவிட குஞ்சுன்னு புரியுது இல்லையா அவங்களுக்கு? அதாவது குட்டி திராவிடம். ஏன்னு கேட்டால் பெரியார் என்ன சொன்னார்?
ம் ம்
நீங்கள் படிச்சு பாருங்க, பெரியாருடைய புத்தகத்தை படிச்சு பாருங்க.
ம்
ஒருவனுக்கு காம உணர்ச்சி வந்தால் நீ தாயையும் புணரலாம், மகளுடனும் உடலுறவு கொள்ளலாம்னு சொன்னாரா இல்லையா?
ம் ம்
இப்போ அவர் என்ன பேசியிருக்காரு?
ம்
அந்த அந்த தாயை புணர்ற மாதிரி அந்த வார்த்தை தான் உங்களுக்கு தெரியும். அந்த வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை தான் பேசியிருக்காரு.
ம் ம்
ஆக அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, மோடியும் தாடி வச்சிருக்காரு, ஈவேராவும் தாடி வச்சிருக்காரு, ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கையை நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பெரியாருடைய கொள்கையை, அந்த தாடியுடைய கொள்கையை மோடி என்கிற தாடி வைத்திருப்பவருக்கும் சேர்த்து சொல்லலாம்னு சொல்லிட்டாரு.
ம் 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 ம்
இப்போ நமக்கு என்ன ஒரே ஒரு ஒரு சந்தேகம் வருதுன்னா, இவர் பெரியாரின் கொள்கையை அனிதா ராதாகிருஷ்ணன் வெறும் பேச மட்டும் செய்கிறாரா, இல்லை அவரே கடைபிடிக்கிறாரா?
ம்
இதுக்கு மேலே என்ன எந்த கேள்வியும் நீங்கள் கேட்கக்கூடாது.
ம் இப்படி சொன்னால் எப்படிங்க சார்? அப்படி திடீர்னு அப்படியே முற்றுப்புள்ளி வச்சுட்டீங்கன்னா எப்படி? இன்னும் எவ்வளோ கதை இருக்குது?
இல்லைங்க, பெரியார் இல்லை பெரியார் வந்து ஒரு கொள்கை சொல்றாரு,
இல்லைங்க, அந்த தாய அந்த வார்த்தை. ம்
சொல்றாரு. அதை வந்து சொல்லும்போது வந்து அதை நம்ம வந்து பெரியாரை பாராட்டுவது அது ஒரு பக்கம், பெரியார் அதை கடைபிடிக்கிறதுங்கிறது அது ஒரு விஷயம்.
ம் ம்
இப்போ பெரியார் அந்த விஷயத்தில் என்ன சொல்லியிருக்காரு? மறுபடியும் அந்த நம்ம வார்த்தையை சொல்ல வேண்டாம். தாயுடன் உடல் உறவு, மகளுடன் உடல்,
ம் அதை தான் இவர் அந்த அர்த்தத்தில் சொல்கிறாரு இவர்.
அதை இல்லை இல்லை இவர் ஒரு காலம் அதை கடைபிடிக்கிறாரா அப்படின்னு நமக்கு தெரியல, நம்ம சொல்லக்கூடாது.
ம் ம்
நம்ம வந்து எந்த ஆனால் ஒன்று, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தாய்க்குலத்தின் சாபத்தையும் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து தான் வாங்கிக்கிறாரு. இதில் அந்த அம்மா கனிமொழி வேற வந்து மேடையில் உட்காந்துருந்தாங்க. அவங்களாவது வந்து அந்த இடத்துல அவரை வந்து ஒரு வார்த்தை வந்து கூப்பிட்டு இல்லைண்ணே அது கொஞ்சம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். கனிமொழி,
ம் எந்த கனிமொழிங்க?
அது எந்த கனிமொழின்னு கேட்டிங்கன்னா
இல்லை, இப்போ எங்களுக்கு தெரிஞ்சது ஒருத்தர் இருக்கிறாங்க. அப்போ அப்படியே நீ அழுது அழுது அப்படியே கண்ணீர்லாம் விட்டு, அதாவது விதவைகள் தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் இத்தனை பேர் தாலி அறுத்துட்டு இப்படி வச்சுங்குது இந்த கவர்மெண்ட்டு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தாக்கா அதெல்லாம் இல்லாமல் விதவைகள் இல்லாத ஒரு நாடை உருவாக்கும்.
இல்லைங்க, அது அவங்க வந்து இல்லை, அது பெரியார் பல கொள்கைகள் சொல்லியிருக்காரு. இது மட்டுமா சொல்லியிருக்காரு?
ம் ம்
எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவர் ஆண்கள்லாம் வந்து பெண்களை வந்து வப்பாட்டியா எவ்வளோ பேர் வேணாலும் வச்சுக்கிற மாதிரி பெண்களும் ஆண்களை எவ்வளோ வப்பாட்டன்கள் வச்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய சொல்லியிருக்காங்க.
ம்.
இதில் வந்து திமுகவுக்கு எதெல்லாம் வந்து அவங்க வந்து பாராட்டுறாங்க, எதை வந்து கடைப்பிடிக்கிறாங்க நமக்கு தெரியாது.
ம்.
நம்ம அதுக்குள்ளே போகக்கூடாது. நமக்கு அப்படி தெரிஞ்சாலும் நம்ம அதை பற்றி பேசக்கூடாதுன்னு.
இல்லை, அது இல்லை. எனக்கு என்ன சந்தேகம், நான் ஏன் சந்தேகம் என்ன கேட்டேன்னா, எந்த கனிமொழி இந்த சாராயத்தை ஒழிப்புன்னு சொல்லிட்டு அழுதாங்களா அவங்களான்னு கேட்டேன் உங்களை.
ஆமாம், நாங்கள் வந்தவொடனே முதல் கையெழுத்துன்னு சொன்னாங்கல்ல மதுவிலக்கு.
ஓ, ம். பல கையெழுத்து முதல் கையெழுத்து இருக்குது.
ஆமாம், அதை மொத்தம் 36 கையெழுத்து முதல் கையெழுத்துன்னு சொன்னாங்க. அதில் இதுவும் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அவங்க மேடையில் உட்கார்ந்துருந்தாங்க. தாய்க்குலத்தின் சாபம் நிச்சயமாக திமுகவையும் அனிதா ராதாகிருஷ்ணனையும் சும்மா விடாது.
ம். ம்.
நீங்கள் தேர்தலில் ஜெயிங்க, ஜெயிக்காம போங்க,
சார், அவங்க எல்லாம் வந்து உரமே அதுதானே உங்களுக்கு வெற்றி கொண்டான் பேச்சில் வளர்ந்தது தானே எல்லாம் அப்படித்தானே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன போய் இதில் பெருசாக வந்து வருத்தப்படுறீங்க?
இல்லை ரைட்டு. பெரியாரின் சீடர்கள் அந்த வரைக்கும் நமக்கு புரியுது.
சரி.